உங்களை குழந்தை என்ன சிக்கன் போகணும், சிக்கன் தாளாட்ட வேண்டிய இருந்தாலும் தாளாட்ட தான் வேணும்.
ஆ
இன்று வரைக்கும் அம்மா கண்டு எங்களுக்குமே பயம். ஆனால் அந்த வகையில் வளர்த்தபடியாக தான் இன்று வரைக்கும் அப்பா கூடி வந்து என்னென்னு சொல்கிறது, எதுக்குமே வந்து ஒரு குறைவில்லாமல் ஆள் வந்து நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறார் என்று சொன்னால் அன்னையின் வளர்ப்பில் வந்து நாங்கள் சரியான முறையில் வளர்ந்தபடியாக தான். ஏன்னா இந்த காலத்தில்
வைரம் வெள்ளி முத்து
நாங்கள் கொஞ்சம் யோசிச்சு என்ன என்னடா செய்கிற
படிப்பில்லாம போட்டு நாங்க
அந்த நிறமா இருந்தாலும் அந்த ஜொலிப்பு இல்லாம இருக்கு.
கடவுளின் கிருபை இன்றைக்கு இப்படியான ஒரு பிள்ளைகளை விட்டு எல்லா பிரச்சனையும் சரியா நிகழ்வாக செய்கிறதுக்கு அக்னியை முன்னின்ற மறக்கலாம்.
கிளியராக தான்.
என்றால்
இல்லை, என்ன கவலைன்னு சொன்னா இப்போவே வெள்ளை தலை முடி முளைக்குது. அதான் புடிங்கி கொண்டிருக்கேன் பார்த்து பார்த்து.
புடுங்க புடுங்க முளைச்சுருக்கும் கூட. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நானானு
ஐயோ மறந்து விடுது.
நான் அடிக்கடி சொல்லி சொல்லி பார்க்குறேன்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஊத்தம்மா
என்னன்னு சொல்றது, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அணுவட்டடியில் தான் வந்து நிற்கிறேன். நீங்கள் காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நேற்றைய தினமே வந்து ஜாது அதாச்சும் வந்து தம்பி வந்து நேற்றைய தினம் உங்களோட அப்பாட பர்த்டே என்று சொல்லி கேக் கட் பண்ணி போட்டுறதை வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க.
ஏன் நிற்கிறீங்க?
நேற்றைய தினம் உண்மைக்குமே வந்து நான் கூட இங்கே இல்லை, நான் கவிதாஸ் வந்து இல்லை, அதாவது வந்து கொழும்புக்கு போயிருந்தேன், ஒரு தேத்த போயிருந்தாங்க.
ஏத்த போனீங்க ஓட்டமா
தேத்த போயிட்டு இங்கே வரும்பொழுது 2-3 மணியே ஆயிட்டுது. ஏன்னா உடனே போயிட்டு உடனே திரும்பி வந்தாங்க.
மதியா
இல்லைன்னு சொன்னால் அப்பான்ற பர்த்டேக்கு இன்றைக்கு நின்றே ஆகணுமென்றதுக்காக நான் அங்கேருந்து ஏற்றினது ஒரு 2 மணிக்கு ஏற்றினாங்க. 2 மணிக்கு ஏற்றி 2 மணியே உடனே ஸ்டார்ட் பண்ணி உடனே வந்துட்டோம்.
ஷட்புட்
வந்தது இங்கே வந்ததும் கொஞ்ச நேரம் நான் உண்மையிலே படுத்திருந்தேன். அப்போ நான் இப்போ தான் வந்து நிற்கிறேன். அப்போ கவிதாசன் உண்மையிலே வந்து உடனே ஓடி போய் கேக்குகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து பெரிய அளவு ஒரு இதாக இருந்துச்சு, சந்தோஷம்.
யார் பிள்ளை விடுது?
எனக்கு உண்மைக்குமே இயலாது. அப்போ அதனடியால்
தெரியல தெரியல பார்க்க வண்டியில எல்லாம் வச்சுக்கிறாங்க.
உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொன்றையுமே வந்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு தடமையுமே வந்து இதாக இருந்திருந்தாங்க. நேற்றைய தினம் நான் என்னன்னு சொல்கிறது, ஜது தனியாக நின்றேன்னு உண்மைக்குமே தனியாக நின்று ஒவ்வொன்றையுமே வந்து ஃபுல்லாக செய்தது வந்து பெரிய அளவு சந்தோஷமாக இருந்துச்சு.
உண்மைதானோ?
நான் கூட நினச்சிருந்தேன்னா என்ன மாதிரி வீடியோ வந்து வீடியோன்றதை விட அப்பா வந்து சந்தோஷப்படுத்திக்கிறான். அதாவது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தம்பி வந்து இங்கே இல்லை.
உண்மைதான்
தம்பி நின்றான்னு சொன்னாலே அது வந்து ஒரு பெரிய அளவு சந்தோஷம். அதை விட அப்பாவுக்கு வந்து தம்பி கூட நின்றாலே பெரிய அளவு சந்தோஷமாக இருக்கும். இப்போ தம்பியும் வந்து இல்லை. அப்போ அந்த வகையில் நாங்களும் இல்லாதபடியால், ஆனால் நேற்றைய தினம் அந்த கவலையே இல்லாதபடி நான் வந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து கொண்டு போயிருந்தேன்.
உண்மைதான். அக்கினி தம்பி வந்து வேலைக்கே வந்து சொன்னது இப்படி அனுக்கு எல்லாம் சோறு சொல்லி விடுங்க, 7 மணி ஆக்கள் வந்துட்டு 12 மணிக்கு கேக் வெட்டுறதுக்கு வரக்கூடிய ஆக்களை வர சொல்லி விடுங்க ஒன்று சொல்லி வேலைக்கே சொல்லி அதுதான் நல்ல ஏற்பாடும் செய்து நல்ல சிறப்பாக வந்துட்டு அவ அப்பாவுக்கு வந்து கேக்கை வந்து வெட்டினது.
ஊதாடா.
தம்பிக்கும் thanks உண்மைக்குமே.
கண்டிப்பாக. அப்போ அதனடியால் உண்மையிலேயே வந்து நான் ஏதோ என்னன்னு சொல்கிறது, பெரிய அளவில் செய்திருந்தானே. அதே மாதிரி இப்போ வந்துட்டோம்.
உண்மைதான், தனியாக அது ஒன்றுண்டுப்பா.
ஆனால் இன்றைய நாளை வந்து எங்களால் மறக்க முடியாது என்று சொன்னால் அப்பாண்ட இதுக்குள்ள சொல்லியாக வேணும். அந்த மனுஷனுடைய மன தைரியம் தான் இன்று வரைக்கும் ஆளை வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஒரு இதான முறைக்கு இன்று வரைக்கும் வச்சிருக்கேன்னு பார்த்தா அப்பாண்ட மனசு தான். ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து நிறைய ஆப்ரேஷனோட எல்லாம் செய்தது எல்லாருமே தெரியும்.
உண்மைதான்,
ஆனால் இன்றைய நாளில் அப்பாவுக்கு வந்து இந்த பிறந்த நாளை வந்து இப்போ செய்வோம் எத்தனை பேர் நினச்சிருப்பாங்க நான் கடந்த காலத்துக்கு முன்னும், ஐயோ இந்த மனுஷனுக்கு என்ன மாதிரி என்று நான் கடந்த காலத்தில் சொல்லியிருந்தேன். நான் அப்பாவுக்கு வந்து நீ ஆள் வந்து இதுதான் புதுப்பிறவி என்றது மாதிரி. இன்றைய நாள் அப்பாவுக்கு வந்து நான் சொல்ல போனால் இன்றைய நாள் தான் அப்பாவுக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து முதலாவது பர்த்டே.
முதலாவது
உண்மையாகவே கொடுக்கைய என்னென்ன ஏன்டா அது வந்தால் வந்து கடவுளின் ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறது, பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், மென்மேலுமாக இருப்பார் என்றுதான் என்னுடைய நம்பிக்கை.
உண்மைதான்.
அது மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளை கூடிய எங்களை வளர்க்கக்கூடிய அப்பா வந்து நாங்கள் வந்து என்னென்னு
ஓடியெல்லாம்
எங்களை எல்லாம் வளர்க்கும் பொழுது அப்பா ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருந்தேன்.
பிடிங்க எல்லாம்
ஆனால் எங்களால் வந்து அப்பாவுக்கு பிரியசனம் கிடைக்கும்ன்றது அந்த ஒரு நிமிஷம் கூடி நினைச்சு பார்த்துருக்காது. காரணம் என்பதை உண்மைக்குமே அதுலேயும் வந்து எங்களுடைய அம்மாண்ட வளர்ப்பும் வந்து ஒரே அடியும் அக்கினியுமான வளர்ப்புகள். அதாவது வந்து என்ன சொல்கிறது,
அந்த வளப்பெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு நான் இதாக இருக்கிறோம்.
சின்ன தவறு இருந்தாலும் ஒற்றை அடிதான். அந்த அடியால் வந்து அப்பா வந்து அக்கறை விடுறது. என்ன சொன்னாலும் அப்பா வந்து பாசக்காரன், என்ன பாசக்காரன்.
அம்மாவும் பாசம்தான். அம்மா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி வளர்க்க வச்சு அம்மாக்கண்டாலே அப்படித்தான்
அம்மாவுக்கு மீசை இல்லாட்டிலும் அம்மா ரோசக்காரி, தூக்கி போட்டு அடிப்பா.
அப்படித்தான் அடிக்கணும்.
அடின்னு சொன்னால் சணல் அடி அடிப்பா. இது இன்று வரைக்கும் அம்மா கண்டு எங்களுக்குமே பயம். ஆனால் அந்த வகையில் வளர்த்தபடியாக தான் இன்று வரைக்கும் அப்பா கூடி வந்து என்னென்னு சொல்கிறது, எதுக்குமே வந்து ஒரு குறைவில்லாமல் ஆள் வந்து நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறார் என்று சொன்னால் அன்னையின் வளர்ப்பில் வந்து நாங்கள் சரியான முறையில் வளர்ந்தபடியாக தான். ஏன்னா இந்த காலத்தில் எத்தனையோ பிள்ளைகளை வந்து நாங்கள் பார்க்குறோம். தகப்பனுக்கு பிறந்த நாள் என்று சொன்னாலே ஏதோ ஒரு இதை நிமித்தமாக இங்கேயோ அங்கேயோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய நாள் எங்களுடைய அப்பா வந்து நாங்கள் கூடியிருந்து சந்தோஷப்படுத்தும் பொழுது எங்களுக்கு பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எல்லா சௌரம் வந்து கூடியிருந்து இன்றைக்கு பிள்ளைகள் சாரி
அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே எங்களுடைய தாய் தகப்பனை நாங்கள் வந்து முதலாவதாக கனம் பண்ணணும்.
கணம் பண்ண
கனம் பண்ணினோம் என்று சொன்னால் தான் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கூடி மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா
காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை முதலாவது வந்து கடவுள், அடுத்தது வந்து அப்பா அம்மா. அதாவது வந்து அப்பா அம்மாவுடைய அவங்க வந்து ஒருபோதும் எங்களை வந்து கெட்டு போக போகுதுன்னு சொல்லி ஒருபோதுமே நினைக்க மாட்டாங்க. அந்த வகையில் எங்களுடைய அப்பா அம்மாவோட வந்து நான் கடவுள் என்றதை விட அப்பா அம்மாவோட வந்து ஒரு சொல்ல கேட்டு அவங்க மூலமாக இதை நீ செய் மகனே என்று சொன்னாலே எனக்கு அதே பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். எங்களுடைய அப்பா எங்களுக்கு தெய்வம் தானே.
கண்டிப்பா அப்பா அம்மா ரெண்டு பேர்.
ஓகே, கண்டிப்பாக அம்மா அதை விட ஆக பெரிய ஒரு இது கடவுள் உண்மைக்குமே.
ஓ ஆ வலுது
சரி, இப்போ வந்து பிள்ளை மழுதோன்றிருக்கிறபடியா நீ போயிட்டு வா.
அனுஷாக்கா வர
பாருங்கோ, இவ வந்து இன்றைய நாளில் என்னென்னு சொல்கிறது?
நாங்கள் ஏர்லியாவே வந்துட்டோம்.
சரியா? இருக்கிற இடம் தூரத்தானே?
ஆமாம்.
என்ன வெள்ளனே வந்து தம்பி குட்டி என்ன ஏரியால்?
தம்பி குட்டியை தான் நான் பார்க்குறேன். பெரிய ஒரு வேலை வந்துட்டு போயிட்டேன்.
எங்கே போயிட்டா?
வெக்கைக்கு சுவாத்தியமான ட்ரெஸ்ஸும் போட்டு கொண்டு நிற்கிறாரு. என்ன எங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்?
ம். நான் இவ்வளோ நேரம் நித்திரியம்மா, இப்போ தான் ஒழும்பி வரேன்.
ஆ, பார்க்க தெரியுது, கொஞ்சம் சோர்வாக தான் இருக்குது முகம்.
ஏன் இவ்வளோ நேரம் நித்திரியன்றதை அக்கினியை கேட்டால் சொல்லுவான். என்ன ஏன் நாங்கள் நித்திரியா போனாங்கன்றதை. அப்போ என்ன அப்பா?
அப்பாவுக்கு நாங்கள் என்ன விஷ் பண்ணிட்டு அப்பா இப்போ வெயிட்டிங், அந்த கேக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். கேக் வரணும்.
சரியா?
ஆமாம்.
உண்மையிலே அப்பாவுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஓ, சந்தோஷமான நாள் தான்.
சாந்தினி. ஏன் சொல்லுவான், மரித்து இல்லை, மரித்து உயிர்த்தெழுந்த அடுத்த பிறந்த நாள் இது.
உண்மைதான், உண்மைதான். ம்.
நல்ல ஒரு ஆளுக்கு ஒரு
வயசு பர்த்டே கேக் கட் பண்ணுவோம், அப்புறம் என்ன?
கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம்.
தம்பி என்ன கொஞ்சம் தூக்கம் நினைக்கிறேன். ஆ வேப்பேன் கொஞ்சம் வேலாது. என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா ஆ.
இல்லை, என்ன கவலைன்னு சொன்னா இப்போவே வெள்ளை தலை முடி முளைக்குது, அதான் புடிங்கி கொண்டிருக்கேன் பார்த்து பார்த்து.
புடுங்க புடுங்க முளைச்சுன்னு இருக்கும் கூட. ஓ, காட்டு தலையை பாப்போம். அம்மா கொளுத்தி விடு.
அங்கே வேண்டாம் எங்கிட்ட.
சொட்டை வேற, சொட்டை வாரக்கு வயசு கிடக்கா, நான் நிறைச்சா புள்ளி.
அதான் என்ன சொட்டேனாலும் பரவாயில்லை, நிறைஞ்சா இன்னும் பிள்ளை இல்லை.
அதுதானே.
இப்போ அப்பப்பா என்னுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து
பரவாயில்ல, டை அடிக்கலாம். சொட்டை வந்தா தானே வெரி டேஞ்சர். என்ன மாறி சொல்றேன் நீ?
இல்லை, எங்க நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
சின்ன வயசு இல்லையா சாந்தினி?
இல்ல, நரைச்சிட்டா இது பெரிய வேலை, அத்தனை வகையா இருக்கு.
பாருங்க, இதுல இருந்து எவ்வளோ தேவையில்லை கதையில் ரெண்டு பாருங்க.
பக்கத்துலேயே வச்சுக்கிறேன்.
அதான்.
வெக்கையா இருக்கு, வெக்கையா இருக்கு.
இங்க இது என்ன இது நடுப்போ?
ரோட் போட்டு கொண்டிருக்கணும் தானே.
ஆ ஆ.
அப்படி இல்லை, இங்க அப்பப்பாண்ட பிறந்த நாளுக்கு வந்து நானும் மைக்கியும் வந்து ஒரு வருகை வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
குழு நடனம், குழு நடனம்.
அப்படி இல்லை, பர்த்டேக்கு வாராக்கள் வந்து நீ வரப்போறணும்னு சொன்னா ஏங்க இங்கே வாங்க.
இது எனக்கு தெரியாது.
இந்த வாட்டி நீ எடுக்க மாட்டாடா.
இவன் இந்த லைட் அடிக்க பயமா கிடக்கு. அப்படி இப்போ வருகை தான் ஒன்று இருக்குன்னா இப்போ சனத்தை இன்னும் காணல என்ன?
இது என்ன கோவில் திருவிழா சனம் ஒரு குடும்ப பார்க்க மட்டும் தான் வருவாங்க. நீ யாருன்னு சொன்னீங்களா? வெளியில இருக்கும் யாராவது சொன்னீங்க?
ஓ.
வராதாக்களும் சொல்லி கிடக்கு.
பார்க்கணும் சர்ப்ரைஸ்.
Only family members.
பெம்பஸ் பெம்பஸ் பெம்பஸ்.
ஆனால் இவள் வந்து ஒரு முடல் அனுப்பாள் என்ற ஒரு கட்டத்தில் நான் தூரத்தில் நின்று பார்க்க யார் பிள்ளைன்னு நினைக்கிறது. ஓ.
How is my handbag?
எனக்கு நம்மள அங்கே இல்லை பாப்போம்.
அதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான ஒரு பேக்.
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா அந்த உடுப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த பேக் வந்து மெச் ஆகுதான்.
சரியா?
யா.
உண்மையிலேயே இன்றைய நாள் ஒரு அப்பா நினைச்சு சந்தோஷமாக தான் இருக்கேன்.
ஃபைனலி வந்தா வீடியோல சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்க. பஸ் நேரா போய் விஷ் பண்ணீங்களா?
இல்லை, உண்மையிலே சந்தோஷம்.
இல்லை இல்லை, இன்னும் ஆளை கண்டுபிடிச்சி கொஞ்சம் விடுவேன் பார். இதுலேயும் கல்லை போட்டு கிடக்கண்டா அப்பா விளங்கு இல்லை சொல்ல எனக்குனே.
நேற்று சொல்லுவாங்க கல்பொடி.
ரஜ்ஜி கறி காய்ச்சிடாக்கு
இந்த கல் போட்டாலும் மிச்ச கல் தான் அந்த கல், அதனால போட்டு கிடக்கு.
இல்லையடாப்பா, இறைச்சி கறி காய்ச்ச.
என்ன மூளை கதைக்கிறான்.
அப்பா அந்த பக்கத்து இப்போ கேக் கொண்டு வரணும்னு
அது கண்ணாடியில் அடிக்க போகுது.
சரியா?
ம்
சரி, இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ இதில் பாருங்க வந்தது என்னென்றால் நீங்கள் நினைக்கலாம் தமிழ் முழுக்களையும் வந்து நேற்றைய நாளில் வந்து எங்களுடைய அப்பாவோட மனசை வந்து சந்தோஷப்படுத்துகிற அளவில் வந்து செய்திருந்தவன். அது வந்து உண்மையாகவே என்னாலையுமே வந்து என்றென்றைக்கும் மறக்க முடியாது.
ம்
ஏன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து வந்து இப்படியான விஷயங்கள் வந்து சரியான ஒரு விருப்பம், அதாவது வந்து நான் அப்படி இருக்கணும் இப்படி செய்யணும்னு சொல்லி ஆள் வந்து சின்ன குழந்தை மாதிரி அப்படி ஒரு நினைக்கிறபடியாக தான் நின்று வரைக்கும் நான் சொன்னது மாதிரி பெரிய அளவு இருக்கா அந்த ஆசைகள் எல்லாத்தையும் வந்து எங்களுடைய அக்கினி தம்பி வந்து உண்மைக்குமே நிறைவேற்றி இருக்கிறான்.
இல்லை இல்லை, நான் மட்டும் இல்லை, நீ எல்லாரும் தான். பிறகு வந்து அவைய கோவிப்பின
இல்லை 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 கோவிக்க மாட்டேன். என்னென்னு சொன்னால் இதுக்கு மெயினாக நின்று ஒவ்வொரு தரமும் ஒரு ஒரு குடும்பமாக நிற்கும் பொழுதும் நீ அதை செய்து முடிச்சிருக்கிறியே, தனியாக நின்று நான் ஓ தனியாக நின்று செய்திருக்கிறியே, அந்த ஒரு இது அந்த ஊக்குவிப்பு அதாச்சும் வந்து முதலாவது வந்து ஓடி நின்றுருக்காங்க.
யா ஓ சேனல் சார்பா நான் தான். ம்
நான் வீடியோ பார்த்துக்கொண்டு தான் ஃபுல்லாக போய்கொண்டு இருந்தேன். வாகனத்தில் போகும்பொழுதும்
நீ அழுத தினம் எடுத்துருக்கோம்.
பாட்டுக்கு பதிலாக நாங்கள் வந்து அதைத்தான் வீடியோ கேட்டுக்கொண்டு போயிருந்தாங்க. அப்போ தனியாக நின்று கலக்கியிருக்கிறான்னு சொல்லி உண்மையிலேயே எங்களோட ஒரு சில பேர் வந்து கதைச்சிருந்தாங்க.
உண்மையாக.
இந்த இடத்துல கிருஷ்ணா இல்லாட்டிலும் நாங்கள் இல்லாட்டிலும் அக்கினி நின்று அவங்களோட அப்பான்ற ஒரு கடமையை வந்து நிறைவேற்றிருக்கான்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு எங்கே போனாலும் நிறைய செல்வாக்கு இருக்குது என்றது மாதிரி என்ன சொல்கிறது, ஏதோ வகையில் ஒரு பிள்ளைகள் வந்து உண்மையால் அவ வந்து கலந்து செய்து கொண்டது மாதிரி.
ம் ஓ கட்டாயம்
அப்போ நேற்று தினம் வந்து நான் அப்பாவுக்கு ஃபோனில் தான் மிஸ் பண்ணி இருந்தேன் நான். ஏன்னா அதே மாதிரி அதுக்கு நான் நன்றி சொல்லி நான் ஏதோ பிரிக்க மாட்டேன். அதாச்சும் வந்து வேறு யாரும் இல்லை தம்பி, அதுக்கெல்லாம் நன்றி சொல்கிறத கண்டில்லை. அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் நேற்றைய தினம்.
கட்டாயம் கட்டாயம். இங்கே விளையாட்டு ஆள் வந்து
கண்டிப்பா நேற்று வந்து இந்த பிள்ளை இந்த இதை நானே நேற்று அழுது பார்த்து அளப்பாக்குறான்.
அது நான் கதைக்க அழுதுட்டு
என்னென்னு சொன்னால் உண்மையாக நேற்று நிலைமையில என்னால் தாங்க சட்டத்தை எல்லாம் ஓடி ஆடி இவ்வளோ அதிபரையும் பார்த்தோம்.
ஐயோ
எங்கட பிள்ளைன்று தான் இல்லாமல் போனாலும் ஆனால் எங்களுக்கு கடவுளின்ற கிருபை இன்றைக்கு இப்படியான ஒரு பிள்ளைகளை விட்டு எல்லா பிரச்சனைகளையும் சரியாக நிகழ்வாக செய்கிறதுக்கு அக்னி முன்னின்ற என்னால் மறக்கலாம்.
கிளியராக தான்.
சரி சரி, இந்த நேரத்தில் அழாயங்க அழாயங்க, ரெண்டு பேரும்
ஆனா ஆனா
விடு
அழ வேண்டாம்
ஆளுற
விடு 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 அழாத.
அழ வேண்டாம்.
ஆளுற கெட்டப்ப எப்படி இருக்கு முதல்
அங்கால அங்கால
நான் சின்ன பொடி இந்த தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
பிறகு
அங்காலே அங்காலே என்ன
முதலாவது வயசு பிறந்த நான் இன்றைக்கு தான்.
ம் கட்டாயம் உயிர் தெழுந்து
அங்கால என்ன பிரச்சனைன்னு சொன்னால்
ஓ
உயிர் தெழுந்து
அங்கால கேட்கப்பட்டதுக்கு பார்த்தோன்னு நிற்கிறாங்க.
இந்த கதை விளக்க உங்களுக்கு உயிர்
அதான் மற்றது
உயிர்த்தெழுந்து
முதலாவது.
மற்றது நான் அப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னா நேற்றும் இவங்க என்னை சந்திக்க இல்லை.
ஓ
நீடூழி கோடி வாழ்க பிள்ளை.
ஓ ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாச்சும் வந்து
கொஞ்சம் கொஞ்சம் அப்பா கொஞ்சம் அப்பா கொஞ்சம்
ஆ ரைட் ரைட், சந்தோஷம்.
வாழ வேண்டும்.
அப்பா கொஞ்சம்
அதாச்சும் வந்து
ஆ ரைட்,
கொஞ்சம் அப்பா கொஞ்சம்.
இனி வந்து அப்பா வந்து குழந்தைகள், அதான் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கிறேன்,
எல்லாம் சரி. குழந்தைகள்
ம்
நீ வயசு போகிறதுன்னு சொல்லி வெளியாக்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் எங்களை பொறுத்தவரை குழந்தை ஏன்னா ஆக்கினு
குழந்தை,
கட்டாயம் கட்டாயம். ஆள் குழந்தை
கண்டிப்பா. ஓ
ஆனை குழந்தை, ஆனை குழந்தை.
சின்ன சின்ன குழி சின்ன குழி.
ஆன குழந்தை, ஆன குழந்தை என்ன இப்படி தூக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விடுங்க, வேண்டாம்.
ஆன குழந்தை என்ன இப்படி தூக்கிட்டா போகணும், தூக்கிட்டு தாளாட்ட வேண்டியா இருந்தாலும் தாளாட்டத்தான் வேணும்.
இப்படி ஆ சரி சரி.
என்ன
அதுதான் சரி.
ஓ ரைட்.
சரி, இது மட்டும் இல்லை, எங்களுடைய அம்மாவையும் வந்து இப்படித்தான் நாங்கள் நினைச்சு கொள்வது.
ஆ சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா என்று சொல்ல குடும்பங்கள் ஃபுல்லாக அப்படியே நினைச்சு கொள்வது. சரி, இப்போ வந்து கேக் வெட்டுறதுக்குன்றது அப்பா வந்து எல்லாருமே வந்து சோறு வந்தவங்க எல்லாருமே காத்து கொண்டு இருக்கிறாங்க.
போகிறோம்.
அதனடியால் அப்பா விடுவோம்.
ஓ சரி, இருங்க இருங்க, விடுவோம்.
சரி, ஓகே ஓகே, ஆமாம் பாய், போயிட்டு அப்போ அதுக்கு எப்படி இருந்துச்சு நேற்றைய நாள் வந்து தனியாக வந்து இப்போ வீடியோ
ஓகே.
அது ஒரு சந்தோஷமா தான் இருந்தது.
வந்து உண்மைக்குமே என்ன
கட்டாயம் கட்டாயம்.
இந்த கைமாறெல்லாம் நாங்கள் எப்படி செய்வோம் உண்மையாவா?
இரவுக்கு செய்யும் சாப்பாட்டை பார்க்கும்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் உள்ளுக்க போயிட்டு ஒன்றே வந்து கலந்து கொள்வோம். இன்றைய நாளில் வந்து என்ன சொன்னால் நேற்றைய தினம் நாங்கள் இல்லை, இன்றைய நாள் சந்தோஷமாக வந்துட்டோம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
கட்டாயம்.
ஓகே, சரி, ஓகே, வா போவோம்.
சரி விடு விடுவோம்.
பாருங்கோ எவ்வளவு கலகலப்பாக உண்மையாக இருக்குன்னு சொல்லி என்னென்னு சொல்கிறது, ஃபுல் கலகலப்போட எல்லாருமே இருக்கணும் ஆட்கள்.
சாப்பாடு
நாங்கள் சாப்பாடு எல்லாம் வீட்டு செஞ்சு வச்சு வந்தோம். ஆனால் என்ன
நான் செய்யவே இல்லை. நான் சாப்பாடு இருக்கிறேன், எனக்கு தெரியாது. ஒவ்வொரு பேட்டைக்கு இரவுல சாப்பாடு கொடுக்குறதா அப்படிதான் நினைச்சிட்டு.
ஓ அவ செய்வா போய் டப்பன் சாப்பாடு தேவா.
ஆறு சும்மா நல்லா
அதெல்லாம் கேமரா மேல நீங்க தலை ஒன்று வட்டி
அவருடைய காணையில் என்ன அது அக்கினி சொல்லி தான் பட்டினது செட் ஆகல.
முதல்ல தலை வட்டி அப்படியெல்லாம் அந்த ஒரு ஃபேஸ் கட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே வரும் என்ன?
நான் மெலிந்துட்டேன்.
ஆ.
ஓகேயா இருக்கு.
ஆனா பூ என்ன வழி வடிவாந்து ஞாபகப்படுத்தக்கூடாது. உண்மையா வடிவாந்து அந்த முந்தின வீடியோல பார்த்துட்டு நான் சொன்னேன்.
அண்ணா ஆத்தினாரு.
நான்
நான் வடிவில்லாம போட்டேன்.
அந்த நிறமா இருந்தாலும் அந்த ஜொலிப்பு இல்லாம இருக்குன்னு சொன்னாங்க.
வேற வழி உள்ளால வழி
அதான்
அண்ணாட தண்ணி போடுறான் ஊற்றி தண்ணி ஜீவ தண்ணி என்ன?
வழியால இல்லை, உள்ளால வடிவா இருக்கு. உள்ளால உள்ளால வடிவா இருக்கிற வடிவு அது வந்து
நீங்களே பார்த்து சொல்லுங்க. போய் என்ன இப்போ வடிவா வந்துட்டேன்
ஓ உள்ளாடி இருக்கிற வடிவு வந்து புற உலகம் வடிவா வரும், புற உலகம் வடிவா வரும்.
மனசுல சந்தோஷம் இருந்தா முகத்துல தெரியுமா?
மனசு எப்போதும் சந்தோஷமா தான் இருக்கிறது. என்ன அப்போ இன்றைக்கு நாளில் எல்லாரும் வந்து மறுபடியும் ஒன்றா கூடியிருக்கிறோம். என்ன அப்பாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாம் 12 பேர பிள்ளைகளும் எத்தனை மருமக்கள்
12 பேர பிள்ளைகள், 4 மருமகன், 2 மருமகள்.
பெரிய ஒரு ஃபேமிலி தானே.
என்ன வேறு அப்புறம் நிறைய உறவுகள் எல்லாம் இன்றைய நாள் வந்து கூடியிருக்கிறோம். இந்த நேரம் வந்து 8 மணி ஆயிடுச்சு. ஒரு
கோமணம் இல்லாம கிடக்கு. இதுக்கு தான் சொல்றது சாப்பாடு.
சந்தோஷமாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
உண்மைதான். இரவு சாப்பாடுன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு ஹாயா போய் ஒரு கப்பை ஸ்வீட் படுக்க சரி.
ஹாயா ஹாயா போய் வடிவா படுத்துட்டு வருவோம்.
நானுமே வீட்டடியப்பம் வச்சுட்டு வந்தேன்.
எங்க ஒரு
எனக்கு வந்து வீட்டு சாப்பாடு தான் எனக்கு மேலே சாப்பாடு வேண்டாம்.
இந்த கடை சாப்பாடு
ஆனால் என்ன சாப்பாடு தான் எனக்கும்
எனக்கு வந்து 2-3 இடியப்பம் சாப்பிட்டாலும் அது ஒரு திருப்தியாக இருக்கு. சரி, சந்தோஷமா முடிச்சுக்கொள்வோம். இந்த மாத தொடக்கத்தில் நாங்கள் உங்களை சந்திச்சிருக்கிறோம்.
முதலாம் தேதி
புதுசான முதலாம் தேதி
லிதியா போல வாயில வருது.
சந்தோஷம்.
இந்த மாதம் ஏதாவது புதுசான முயற்சிகள் ஏதாவது தொடங்கி இருக்கிறீங்களோ?
அறிஞ்ச நான்
என்ன என்ன
இல்லை இல்லை, ஏதாவது நீங்கள் அப்படித்தான் பெருக்கத்தின் முயற்சிகள் தொடர்ந்து தான் இருக்கு உங்களுடைய ஃபேமிலிகளுக்கு.
அதுதான் என் கோழியை கொடுக்க போறேன் நான் இறைச்சி கண்டான்.
என்ன என்ன எனக்கு கொடுக்க இல்லையே,
அம்மான கொடுக்கல. இந்த விலைக்கு சரி வரையில. ஆனால் முட்டையும் போடுற இறைச்சி கண்டான் கொடுப்போம்.
அது என்ன கல்வெட்டு?
கல்வெட்டோ
அது நாங்கள் ரஜிக்கு வந்துடுறாங்களா? என்ன கொடுக்கலாமா?
ஓ இறைச்சி
என்ன அவ்வளோ கிலோ வரும்?
வெயிட் எல்லாம் நிற்குது.
கிலோவில் போகுது இப்போ 1400 500 கிட்ட போகுது.
அது போயிட்டாரு 1400.
1400 போலோட
ஓ
ஒரு கோழி எத்தனை கிலோ வரும்?
தெரியல.
அது வரும் ஒரு 2 கிலோ 2.5 கிலோ அப்படி வரும்.
அறுத்து பார்த்தா தானே 2 கிலோ 1.5 கிலோ நிற்கும்.
ஓ போட்டுக்கோ, முட்டை ஒரு கோழி தானே. வேறு எப்போ என்ன மாதிரி புதுசாக தொழில் எதுவும் தொடங்கி இருக்கிறீங்களோ?
ஆ என்ன ஒன்றும் ஆரம்பிக்கல.
இல்லை, ஏதோ ஒன்று புதுசாக ட்ரை பண்ணுறீங்களா சொல்லுங்க என்னன்னு.
ஐடியா அது சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
அது சொல்லக்கூடாது.
பாப்பா அந்த சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அதில் சக்சஸ் ஆனா அப்புறம் சொல்லுவோம். என்ன
இவா என்ன கேக் அடிக்கிற பிளான் கேக் தானே?
இல்ல நான் கேக் அடிக்க
கேக் அடிக்க போறியா?
ஐசிங் பிடிக்காத எங்களுக்கு.
ஏதாவது இந்த தொழிலோட ஏதாவது நல்ல
அவ ஆரிவர்க் பழ உங்களுக்கு தொழிலுக்கு சம்பந்தப்பட்டது எல்லாம்.
சம்பந்தம். ஆனால் செய்து முடிப்பீங்களோன்னு ஒரு டவுட் அது.
ஆனாலும்
நம்பிக்கை இல்லையா?
இல்லை, அது வந்து சரியான
அதான் நான் போகாம.
ஆனா கிழமையில 2 நாள் தான் கிளாஸ் நடக்குது.
அது பரவாயில்ல. அந்த பழகி போட்டு அதை தொடர்ந்து செய்யக்கூடிய மாதிரி செய்வீங்க.
பழகினால்
ஆனா செய்யணும், எல்லாம் விருப்பம் பழகு.
பொறுமையோட செய்யணும். ஆனா நல்ல
என்னன்னு சொன்னா
ஓ பொறுமை
ரேட்டு தெரியுமா அதுக்கு?
நாளை நாளமே ஏதாவது உழைக்கணும் என்ன.
நல்ல ஒரு 15,000 20,000
எல்லா வேலையும் தானே கஷ்டம்.
20,000
10,000 அப்படி இப்படி எல்லாம் வரும் ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
அதை டிசைனுக்கு
ஆனால் அதை பொறுமையாக செய்வீங்களா இருந்தால் நல்ல.
ஆனால் உழைக்கலாம் நல்ல ஆரிய ஒர்க்கான.
உண்மையில பொம்பளைகளுக்கு இப்போ எங்களோட படிப்பு இல்லாட்டிக்கு வேறு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கு. அதை பழகினா அதையும் பிரியோசனப்படுத்தி உழைக்கக்கூடிய மாதிரி
என்ன சார் கேட்டவா நீங்களும் ஏதாவது கைத்தொழில் பழகிறதுக்கு ஏதாவது பிளான்
அது அவ கேட்கறதுல உங்களுக்குள்ளாக
அப்ப இவ எனக்கு சொன்னவா, தங்களுக்கு மெயினா அந்த இப்ப தையல் செய்தவர் யாரு கோக்கியா இருக்கு தனக்கு தொழிலோட
நான் வேற பேர் பழையலன்னு சொன்னா இவற்ற கடையில இருந்து எனக்கு வேலை வருது.
அப்ப தங்கட வேற வேலையை நாங்க வெளியே வேலையாகிட்ட தானே கொடுக்குறோம். இப்ப பழகினா தாங்களே எடுத்து செய்யலாம்.
ஆனா எவ்வளவு மாசம் செல்லும் பழகுறது?
3 மாசம் கோர்ஸ்.
3 மாசம்.
ஆனா கிழமையில 2 நாள் கிளாஸ்.
ஒரு மாசம் 8 கிளாஸ்.
அந்த முயற்சி இருக்கணும். அந்த 3 மாசத்துக்குள்ளே அந்த அதுக்குரிய கண்ணோட்டங்கள் முயற்சிகள் இருந்தால் தான் நீங்கள் அதை சரியாக செய்து முடிக்கலாம். அதனால் பிரியோசனம் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளோ பழக முடியும் பழகுறாங்க?
பழகுறதுக்கு 25ஓ அப்படி 28 அப்படித்தான் சொன்னேன்.
ஆ ஆ ஆரி ஒர்க் பழகுறாக்களுக்கு நல்ல மாதிரி.
விருப்பம் தான் கொடுப்போம்.
எல்லாம் விருப்பம் தான் பழகுறதுக்கு. ஆனா அந்த தொழில் எங்களுக்கு கை கொடுக்கணுமே நம்ம நாளைக்கு.
அரிசியா இன்னும் ஒரு கவலையில் இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன ஒரு யோசனை, ஆழ்ந்த யோசனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு.
யோசனை இல்லை, கொஞ்சம் குழப்பங்கள், கொஞ்சம் சமாதானம்,
கொஞ்சம் டென்ஷன்.
டென்ஷனா?
அதுல எல்லாம் வரும். குழப்பம் வரும்.
அப்ப என்ன மருந்து கொண்டு காட்டுங்க.
இந்த இப்போ ஆஸ்பத்திரிக்கு போட்டு வந்து குளிச்ச
அப்ப அங்க இதுக்கு முடவனுக்கு
முடவனு தான் போனான். நான் வந்து தெரியாத இந்த பிளட் ரிப்போர்ட் ரெண்டையும் பார்த்துட்டு அதில் நார்மல் கொலஸ்ட்ரால் தைராய்டு இருந்தால் தான் அப்படி செய்யுமா?
அப்படி இல்லைன்னு செய்யாது.
அப்போ அது ரெண்டும் இல்லை. அப்போ அதால் வந்து இதயம் சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட கொண்டு காட்டி எக்கோ எடுத்து இசிஜி எடுத்து அந்த
அப்படின்னு சொன்னா நீங்கள் துருவா ரூல்ஸுக்கு போனீங்கன்னு சொன்னா கொஞ்சம் காசு செலவானா உடனே எல்லாத்தையும் பார்த்து கொள்ள மாதிரி இருக்கும். வந்தேக்கு போன் பண்ணி நாங்க வெயிட் பண்ணி இவ்வளோ நாள் இழுபடும். இது காசு கொஞ்சம் செலவாகும். ஆனா உடனே
சத்தியமூர்த்தி டாக்டர் தான். அப்போ அவர்கிட்ட கொண்டு காட்டுங்க. மருந்து தர மாட்டேன். நான் சொன்னேன், ஐயோ நான் மருந்தெல்லாம் போக மாட்டேன், எனக்கு ஏதாச்சும் மருந்து தரமாட்டேன். அப்படியே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ தந்தவர் இப்போ போட்டு தான் இருக்கிறேன்.
ஆனா ரூல்ஸ்ல போய் காட்டுறது நல்லது. இதை காட்டி எல்லாத்தையும் செக் பண்ணி நாங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கும்.
வேறு வருத்தம் என்று சொன்னால் பயம் இல்லை, கொஞ்சம் தெரியாது சுவாசம் சம்மந்தப்பட்ட
வசனா கரண்ட் அடிச்சு.
சரி, சரி,
ஆமா ஆமா, நீ ஏற்றி கொண்டாடு.
என்னடா செய்யற?
என்ன வருங்காலத்து வானா குமரிகள்.
2, 4, 5 பேர் பொம்பளை பிள்ளைகள்.
5 பொம்பளை
அதுல கம்சியம் வளர்ந்துட்டாங்க.
முத்துமணிகள் என்ன? என்ன லிதியா? லிதியா முத்துமணியா?
வைரம், வெள்ளி, முத்து.
இங்கே தங்கம்.
தங்கம். இது சப்பு.
தங்கம் என்ன யோசிக்கு, என்ன யோசிக்கு?
போண்டா. போண்டா. உண்மை வீடியோ எடுக்கணும், பிள்ளைகளை காட்டணும்னு வந்து எப்படி இருக்கிறான்னு பார்த்தீங்களா?
எல்லாரும் சந்தோஷம் தான்.
ஒரு பேர் எங்க அப்பா?
என்ன பேர்?
ஆ.
உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு என்ன பேர் சொல்லுங்க. என்ன பேர்?
உங்களோட பேரை சொல்லுங்க.
என்ன பேர்?
சொல்லுங்க.
புக்கு தப்பா.
நீங்க சொல்லிட்டா.
ஆத்தியம் பாத்தீங்களா?
உங்களோட என்ன பேர்? ஆக்கள் ரெண்டா கதை வேற.
இந்த குழந்தைக்கு என்ன பேர்?
உங்களுக்கு என்ன பேர் லிதியா? சொல்லலையே.
நீங்களே
என்ன பழக்கம் இது? பேரை சொல்லணும். அங்க வர சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் நிதியா.
லிதியா. என்னன்னு சொல்லுங்க ஒருக்கா, அனைவருக்கும்.
இது அப்பா எவ்வளோ இருக்குன்னு இல்லை.
அங்க பார்த்து சொல்லுங்க அனைவருக்கும்.
அதை மாதிரி தான் மோனிகா.
ம்.
வணக்கம்.
லிதியா, அப்ப நீங்க ஆத்தி சூடு சொல்லல, சொல்லி காட்டுங்க ஆத்தி சூடு.
அழுத சொல்லி காட்டா.
ஆத்தி சூடு சொல்லுங்க.
ஆராய்ச்சி
சொல்லுங்க, சொல்லுங்க.
சரியா, மூணு பேருமே சரி போறோம்.
அனைவருக்கும் வணக்கம் சொல்லி சொல்லுங்க ஒருக்கா. இல்ல, சொல்லுங்க.
அழுமிட்டாங்க சித்தப்பா பார்த்து.
சொல்லுங்க. சொல்லுங்க அவன்.
1 2 3.
சரி சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி டீச்சர் நிக்க சொல்லுங்க?
வடிவா நிக்க சொல்லுங்க. காலை கூட்டி அப்படி செய்யுங்க.
அங்க அங்க
அங்க பார்த்து சொல்லுங்க.
அங்க பாருங்க நேரா.
அனைவருக்கும் வணக்கம். ஆ?
சரி, ஆட்டி குட்டி சொல்லி காட்டுவோம். ஆட்டி குட்டி சொல்லி சண்டை மட்டும் சொல்லி காட்டுவோம். ஆட்டி சொல்லி காட்டுவோம். அங்க அங்க சவுண்டா சவுண்டா.
காற்று தான் வருது.
புள்ள சொல்றது பெரிய விஷயம் கூடாது.
சரி சரி முடிச்சு.
சரியா, ஏஞ்சல்
என்னம்மா சொல்லு?
எங்க ஆத்தி சூடு சொல்லு. புள்ள வளர்ந்துட்டேன் தெரியாத.
அப்ப சண்டை மட்டும் சொல்லு.
கொண்டு
கொண்டு வந்து தெரியும்.
போட்டி கூட புள்ள.
சரி, அப்படியே தான் முடிச்சோம்.
சரியா.
பிள்ளைகளை தண்டி முடிச்சோம்.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம். இன்றைக்கு
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷம். அப்ப ஐயா சொல்லுங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
சரி முடி.
சரி, இன்றைக்கு நம்ம மாமாவோட பிறந்த நாளுக்கு எல்லாரும் வந்து சந்தோஷமா இருந்து எல்லாரும் சந்தோஷமா கலந்து கொண்டதால எல்லாரும் ஒரு ஃபன்னா இருந்து கதைச்சினாங்க. என்ன இன்றைக்கு நிறைய நாளைக்கு அப்புறம்
இவ்வளோ நேரம் போனாங்க.
ஓ, அது பர்த்டே போனீங்க.
இன்றைக்கு நேரில்
அத்திட்ட போயிட்டு ஒரு நேரா கதைச்சு.
இவ்வளோ நேரம் போனில் கேட்குறாங்க, இன்றைக்கு நேரில்.
இன்றைக்கு நீங்க நேர்ல எல்லாரும் பாக்குறீங்க.
இல்லை,
இல்ல, அது உண்மை. போன்ல காய்ச்சக்கு நேர்ல பார்த்ததுக்கு வித்தியாசம்.
நேற்று தான் கண்டு நாங்க நேர்ல ஆட்கள் எல்லாரும்.
இல்ல, சரியா காணலி.
அப்ப உங்களுக்கு
சரி, எல்லாரும் சந்தோஷமாக இன்றைக்கு ஒன்று கூடி பெரிய ஒரு ஹாப்பியா இருக்கு.
சரி, ஓகே.
சரி, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.